கீழ்வானம் வெள்ளென்னு எருமைச் சிறுவீடு மெய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்னாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம். கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப் பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்ன ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். பெண்களை அழைத்து கொண்டு பகவதனுபவத்தில் ஈடுபட வேண்டும், நீராடிவிட்டு நோம்பிருந்து கண்ணனை வரிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் இருந்தவள் Andal. Srivilliputhur என்னும் அக்ரஹாரத்தையே தான் ஆய்ச்சேரியாக பாவித்தாள். கலியுகத்தையே துவாபரமாக நினைத்தாள். வடபெருங்கோயிலுடையானுடைய சன்னதியை நந்தகோபாலனுடைய வீடாக நினைத்தாள். சாக்ஷாத் வடபத்ரசாயியை கண்ணனாக பாவித்தாள். தான் அந்தணருடைய பெண்ணாக இருப்பினும் தான் வைஷ்ய ஜாதியில் பிறந்த ஒரு ஆயர் பெண்ணாக தன்னை பாவித்து சங்கத்தமிழான உயர்த்தமிழான அமுதத்தமிழான பைந்தமிழாயிருக்கக்கூடிய இந்த தமிழில் ஆரைந்தும் ஆரைந்து என்கின்ற கணக்கில் முப்பது பாசுரங்களை பாடி உலகோர்கள் உய்ய வேண்டும் என்பதற்காக கொடுத்தவள் ஆண்டாள் நாச்சியார். அந்த கணக்கில் எட்டாம் பாசுரத்தில் பெண் பிள்ளையை எழுப்புகின்றாள் Andal. இவோ தனியா போலியே, ஒரு கூட்டமா இல்ல போயிருக்கா. கூட்டமாக சென்ற Andal யாரை எழுப்பணுமோ அந்த பெண் பிள்ளையின் வீட்டு வாசலில் இருந்தபடியே பேசிக்கொள்கின்றாள். உள்ள இருக்கக்கூடிய பெண் சாதாரணப்பட்ட பெண் அல்ல, ஆறு ஏழு தேவல. இந்த எட்டாம் பாசுரத்து பெண்ணு தர்க்கம் ஜாஸ்தி பண்ணுவோம். அதனால அதுக்கு ஏத்த மாதிரி Andal பதில் சொல்லிக்கொண்டே வர வேண்டும். முதல்ல சொல்றா, கீழ்வானம் வெள்ளென்று. கீழ்வானம் என்றால் கிழக்கே இருக்கக்கூடிய வானம். உதிப்பது சூரியன் அங்கே என்னோ, சூரியோதயத்துக்கு பூர்வமாகவே அந்த க்ஷிதிஜ பரணம், அங்க இருக்கக்கூடிய ஹொரைசன் இருக்கு இல்லையா, க்ஷிதிஜ் என்ன பெயர். அந்த க்ஷிதிஜ் பூமிக்கும் க்ஷிதிக்கும் ஆகாயத்துக்கும் நடுவே இருக்கக்கூடிய இடம் வெளுத்து விடும். அதனால கீழ்வானம் வெள் என்று, கீழ்வானம் வெளுத்து விட்டதே அப்படின்னு Andal உள்ள இருக்கக்கூடிய பெண் பிள்ளையை பார்த்து சொல்றா. The sun is going to rise, it is already turned slightly pale. கீழ்வானம் வெளுத்து விட்டது, பிரைட்டா எடுத்து என்று எருமை சிறுவீடு அடுத்த லட்சணம் சொல்றா. இப்ப பார், கீழ்வானம் வெளுத்து விட்டது, எருமை சிறுவீடு, எருமை கூட்டங்கள் சிறு வீடு, அது பெருவீடுக்கு செல்ல வேண்டும். ஆறு ஏழு மணி காண பிறகு அங்க நன்னா மேயும். கார்த்தால எழுந்த உடனே அதுக்கு பசி எடுக்காதா? பல பேர் bed coffee, bed tea, bed ஹார்லிக்ஸ்னு சாப்பிட்றது இல்லையா, அது பல்லு கூட தேக்கல, அதுக்கு ஒரே பசி எடுக்கிறது. வீட்டுக்கு கொல்லப்புறத்தில் இருக்கக்கூடிய சிறு இடம், அதுக்கு சிறு வீடு என்று பெயர். These are smaller pastures. அந்த இடத்துல போய் மாடுகள் மேய்த்து விடும்.
அதனால கீழ்வானம் வெள்ளென்று முதல்ல சொல்லிட்டு எருமை சிறுவீடு மெய்வான், அந்த எரு அந்த எருமை கூட்டங்கள் சிறுவீடு மெய்யச் சென்றனவே. அதனால எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும், இங்க இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள்லாம் யாருன்னு பாத்துக்கோ, மிக்குள்ள பிள்ளைகளும் என்னோட வந்திருக்காளே, இவெல்லாம் யார் தெரியுமோ? போவான் போகின்னாரை போகாமல் காத்து கண்ணனுடைய வீட்டுக்கு சென்று நீராடிவிட்டு அவனை அனுபவித்து நோன்பு இருக்க வேண்டும் என்பதற்காக இருக்கக்கூடிய பெண்களை அப்புறம் பாத்துக்கலாம், இப்போ முதல்ல வா இந்த பெண் பிள்ளையை எழுப்பலாம்னு போக வேண்டியவாளை தடுத்துட்டு கூட்டம் கூட்டமா உன் வீட்டு வாசல்ல வந்திருக்கோம். போவான் போகின்னாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் அப்படின்னு சொல்றாளா. இப்போ உள்ள இருக்கக்கூடிய பெண் தர்க்கசாஸ்திரத்தில் நல்ல நிபுணம் படைத்தவள்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு அவ பதில் சொல்றா, கீழ்வானம் வெளுக்கவே இல்லை. இல்லடி எங்களுக்கு தெரியறதே அப்படிங்கிற Andal, அது எப்படி நடந்திருக்குன்னு நான் சொல்றேன். நீ ஒத்தியா வரல, ரெண்டு பேரா வரல, பத்தா வரல, ஐம்பதா வரல, அஞ்சு லட்சம் பெண்கள் வந்திருக்கு என்னை எழுப்புறதுக்கு, சரியா? ஆமா வந்திருக்கோம். உங்க திருமுகங்கள் எப்படி இருக்கு? ஒரு குற்றமும் இல்லாம இருக்கா? ஃபிளாலெஸ், பிளெமிஷ்லெஸ், குற்றமற்றதாக இருக்கின்றதா உங்கள் ஆனந்தங்கள்? இந்த ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல அஞ்சு லட்சம் பெண்களுடைய திருமுகங்கள் குற்றமற்ற சந்திரனை போல் இருக்கின்றதா? அஞ்சு லட்சம் பேருடைய திருமுகங்களும் கிழக்கு பக்கமா பார்த்துடுத்துனா உங்க திருமுகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனை ஒத்திருக்கக்கூடிய காந்தி ஆகாயத்தில் பட்டு அந்த ஆகாயத்தில் இருக்கக்கூடிய பகுதி வெளுத்தது போல் தெரிகின்றது. ஆகாயம் வெளுக்கவில்லை, உங்க முகக்காந்தி பட்டு வெளுத்துடுத்து. அதனால கீழ்வானம் வெள்ளன்னு உள்ள இருக்கக்கூடிய பெண் தர்க்கம் பண்ணாளா? வெளியில இருக்கக்கூடிய Andal கேட்கிறா, சரி கீழ்வானம் வெளுத்துடுத்துங்கிறதுக்கு எங்க திருமுகம் பட்டு வெளுத்துடுத்துன்னு சொல்ற, எருமை சிறு வீடு மேய போச்சேனேனே அதுக்கு என்ன சொல்லுவேன்? ஒண்ணுமே இல்ல, நீங்க கருகரு கருகருன்னு கூந்தலை வச்சுருக்கேள், அஞ்சு லட்சம் பெண்களும் கிழக்கு பக்கமா பார்த்துருக்கேள், கீழ்வானம் வெளுத்து விட்டது. உங்க பின்புறத்துல இருக்கக்கூடிய கருகரு கூந்தல் வெளுவெளேன்னு இருக்கக்கூடிய மேகங்களில் பட்டு அந்த கருப்பு மேகங்களில் தெளித்து விட்டது. அந்த மேகக்கூட்டங்கள் நகர்கின்றன. கருப்பு மேகமாக தெரியக்கூடிய மேகம் நகர்ந்தா எருமை கூட்டம் நகர்றா போல இருக்கு. கீழ்வானம் வெள்ளன்னு எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்னாரே. வெளியில இருக்கக்கூடிய Andal சொன்னா அதெல்லாம் இருக்கட்டும்டி, கிருஷ்ணருடைய வீட்டுக்காக போக வேண்டிய பெண்களை போகாமல் உன் வீட்டு வாசலுக்கு வந்திருக்கோம். சரி அதெல்லாம் நீ சொல்ற புரியுறது, அது என்ன போவான் போகின்னாரே, போகணுங்கிறதுக்காக போறவான்னு ஒரு அர்த்தம் வருதே. உள்ள இருக்கக்கூடிய பெண் பிள்ளை கேட்டாள். அதற்கு Andal சமாதானம் சொல்ற மாதிரி சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை சமாதானம் சொல்றார். என்னன்னா, அடையும் இடத்தை காட்டிலும் அடையும் வழியில் உண்டான பிராவண்யம். அதனால the destination and the means இருக்கு இல்லையா? When the means is more enjoyable than the destination, the means in itself becomes the destination. Tirupati யாத்திரையை போலே, திருமலை யாத்திரையை போலே, பெருமாளை சேவிக்கிறது ஒரு வினாடி தான். ஆனா அதுக்கு போற வழியில என்ன ஒரு காதல் பெருமாள் மேல வந்து நம்ம போறோம். அந்த போற வழியில இருக்கக்கூடிய அனுபவம் எப்படி இருக்குன்னா பெருமாளை பார்த்ததை விட நன்னா இருக்குமா. போவான் போகின்னாரை போகாமல் காற்று என்பது திருமலை யாத்திரையை போலே. இன்னொன்னு அக்ரூர கமனத்தை போலே. அக்ரூரர் எப்படி சென்றாரோ அது போல் இருக்கும். போவான் போகின்னாரை போகாமல் காத்து இவாளெல்லாம் தடுத்துட்டு இங்க வந்திருக்கோம். உன்னை கூவுவான் வந்து நின்றோம், நீ எங்களோடு வந்து கலந்திருப்பாய், பகவத் அனுபவத்தில் ஈடுபடுவாய் என்கின்ற இச்சையினால் வந்திருக்கின்றோம் பெண்ணே. உன்னை கூவுவான் வந்து நின்றோம். கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு. நீ எழுந்தால்தான் நாம் நோம்பிருந்து பறையை பெற முடியும். பறை கொண்டு மாவாய் பிளந்தானை, மாவாய் பிளந்தானை என்று சொன்னால் கேசி என்கின்ற அரக்கன் குதிரை உருவம் கொண்டு வந்தானோ, அதனால மாவாய் பிளந்தானை, அந்த கேசியை கொன்னு முடித்தவன் கேசவஹா கேசி ஹந்தாரஹா. அதனால இந்த இடத்துல சொன்னார் மாவாய் பிளந்தானை. நின்னாரா இல்ல, மதுரா நகரத்துக்குள்ள போன உடனே முஷ்டிக சாணூராள் என்கின்ற அரக்கர்கள், அரக்கர்கள்னு அந்த இடத்த வச்சுக்க வேண்டாம், மல்லர்கள்னு வச்சுக்கோங்க. அதனால மல்லரை மாட்டிய அவன் யார்? சாக்ஷாத் கண்ணனா? இல்ல இல்ல, தேவாதி தேவன். நீ யாரை திருவகீந்திரபுரத்தில் தேவநாதனாக சேவை சேவிக்கின்றாயோ பெண்ணே, யாரை காஞ்சிபுரத்தில் தேவாதி ராஜனாய் சேவிக்கின்றாயோ, அப்பேற்பட்டவன் அவன். தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால், மத்தவா சேவிக்கிறது நமக்கு ஒண்ணும் பெருமை இல்லையே, நாம் செல்ல வேண்டாவோ? நாம் என்ன சொன்னால் எங்கள் கூட்டத்தில் நீ வர வேண்டாவோ? அதனால இந்த இடத்த சொல்றா, தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் எப்படி அனுபவிக்க போறோம்? ஆ ஆவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். ஆவாவென்னு அனுபவிக்க போறோம். அவரை பார்த்துட்டா எவ்வளவு அழகான தோள்கள், எவ்வளவு அழகான கால்கள், எவ்வளவு அழகான திருக்கண்கள், எவ்வளவு அழகான மூக்கு. ஒவ்வொரு பாகத்தையும் ஸ்ரீமன் நாராயணியத்தில் நூறாவது தசகத்தில் அக்ரே பஷ்யாமி என்று பாகம் பாகமாக எப்படி நாராயண பட்டத்ரிகள் அனுபவித்தாரோ, பகவத்யான சோபானத்தில் எப்படி சுவாமி வேதாந்த தேசிகன் ரங்கநாதனுடைய திருமேனியை, திருமேனிவின் வடிவழகை அனுபவித்தாரோ, அதனால ஒவ்வொரு பாகமாய் எப்படி இவர் அனுபவித்தாரோ அதே போல் நாமும் அனுபவிக்க வேண்டாவோ? ஆவாவென்னு ஆராய்ந்து ஒவ்வொரு இடத்தையும் புரிந்து கொண்டு ஆச்சாரியர்கள் வழியில் ஸ்ரீசுக்திகளில் நடந்து அவ்வோ விதியை கடைபிடித்து அதே ரீதியில் அனுபவித்தால் ஆவாவென்னு ஆராய்ந்து அருள் ஏலோ ஏலோர் எம்பாவாய். அதை நான் அனுபவிக்க வேண்டுமென்றால் நீ எழுந்துக்க வேண்டாவோ? நீ எழுந்திருந்து எங்களோடு கலக்க வேண்டாவோ? கூடியிருந்து நாம் அனுபவிக்க வேண்டாவோ என்று Andal இந்த பாசுரத்தில் பிரார்த்திக்கின்றாள்.